thiruchendur murugan கோவிலுக்கு போறவங்க முருகனை தரிசனம் பண்றது மட்டும் அல்லாம கடல்ல போய் குளிக்கிறத ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு வாரமாகவே கோவிலுக்கு போறவங்க கடலை பார்த்தாலே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கடல் அரிமண் ஏற்பட்டிருக்கு. 2024 எடுத்த திருச்செந்தூர் புகைப்படத்தை இப்போ சமீபத்துல எடுத்த புகைப்படத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது கடல் எவ்வளவு உள்வாங்கிருக்கு, மண் எவ்வளவு அரிமானம் ஏற்பட்டிருக்குன்னு தெளிவா பார்க்க முடியுது. நாளுக்கு நாள் தண்ணீரோட அளவும் கரையை நெருங்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். இப்படியே தண்ணீரோட அளவு நாளுக்கு நாள் அதிகமானா இன்னும் 5-6 வருடங்கள்ல நாளுக்கு நாள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துரும்னு சொல்லப்படுது. எதனால அப்படி சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல அங்க 2 கட்டுமான பணிகள் நடைபெற்றது. இதற்கு காரணம் திருச்செந்தூரை சேர்ந்த மீனவர்கள் ரொம்ப நாட்களாவே அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையை வைத்து வந்தாங்க. தங்களுக்கு கடலுக்குள்ள ஒரு தூண்டில் வளைவு வேண்டும் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இந்த நிலையில அரசாங்கம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்திருக்காங்க. இந்த தூண்டில் வளைவு போடுறதுனால கடல்ல எவ்வளவு அலைகள் அடித்தாலும் மீனவர்களோட படகுகள் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. இது முதல் காரணமாகவும், இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்செந்தூர் கடல் பகுதி பக்கத்துல நிலக்கரி இறக்குவதற்காக ஒரு பெரிய தடம் உருவாக்கப்பட்டிருக்கு. நிலக்கரி இறக்குவதற்காக கட்டப்பட்ட தடம்னால தான் கடல்ல இருக்கக்கூடிய மண் அடுத்த இடத்துக்கு அடிச்சு செல்லப்பட்டு அந்த இடத்துல மண் கம்மி ஆகுறதுனால நாளுக்கு நாள் கடல் உள்வாங்குதுன்னு சொல்லப்படுது. இந்த 2 கட்டுமான பணிகளும் உருவாக்குனதுக்கு காரணமே தண்ணீரை ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக தான். இதனால தான் இப்போ திருச்செந்தூர்ல மண் அரிப்பும் கடல் உள்வாங்கிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது.